Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைலர்ஸாக இருந்தோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக துண்டு துண்டு துணி நிறைய நம்ம வீட்டில் இருக்கும். அதை நம்ம அப்படியே வந்து வேஸ்ட்டாக நம்ம வந்து குப்பையோட குப்பையாக நம்ம வந்து எடுத்து போட்டுருவோம். வேஸ்ட்டாக தூக்கி போட்டுற துணியை வச்சு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் டூ வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப குட்டி துண்டு துணியாக இருந்தால் கூட நம்ம வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த துணி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உயரம் வந்து ஒன்பது இன்ச்சும் வந்து நீளம் வந்து டுவெல் இன்ச்சும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து இதுலேயே வந்து டூ பீஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் வாங்கினா இந்த மாதிரி ஃபோம் ஷீட் வரும் பார்த்தீங்களா, அந்த ஷீட் இருந்துச்சு நான் அதை வந்து எடுத்துக்கிறேன். அது இல்லைன்னா நீங்கள் வந்து கட்டுப்பை கூட நீங்கள் வந்து உள்ளே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு கிளாத் வந்து உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஃபோர் சைட்ஸுமே நம்ம வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோர் சைட்ஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு இல்லைன்னா டூ இன்ச் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்துட்டு ஹரிசாண்டலாகவும் வெர்டிக்கலாகவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த நீல வாக்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுலையுமே ஸ்டிச் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி செக்குடாக வரும். இப்போ இந்த மாதிரியான ஒரு பீஸை வந்து நான் எடுத்துக்கிறேன். கான்ட்ராஸ்ட் கலராக இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த கலர் நான் வந்து எடுத்துக்கிறேன். அது வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு வந்துட்டு வித்தில் நீளம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்மளுக்கு வந்து ஃபோர் பீஸ் வந்து வேணும். நம்ம வந்து ஃபோர் பீஸ் வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த கிளாத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சு ஆஃப் இன்ச்சில் இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து திருப்பிடலாம். திருப்பிட்டு இந்த மாதிரி டூவாக ஃபோல்டு பண்ணி அப்படியே அந்த க்ரீன் கலர் கிளாத் மேலே வர மாதிரி நம்ம வந்துட்டு வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பைப்பிங் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எந்த சைடில் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து அடுத்தது ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்த பீஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஆஃப் இன்ச் வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு பிசுறு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் வந்துட்டு இந்த ஆஃப் இன்ச் அதே மாதிரி ஃபினிஷிங்லேயும் ஆஃப் இன்ச் ஃபோல்டு பண்ணி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே திருப்பி இந்த மாதிரி டூ டைம்ஸ் ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு அப்படியே பைப்பிங் மாதிரி பைப்பிங் மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ஃபோர் சைட்ஸ் கார்னருமே நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி நீட்டாக இருக்கும், பிசுறு இல்லாமல். இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அழகாக கிடச்சிருச்சு. இப்போ வந்து நான் எந்த மாதிரி வந்துட்டு ட்ரையாங்கிளோ வந்துட்டு மடக்கிறேனோ அதே மாதிரியே நீங்களும் மடக்கிக்கோங்க. இப்படி மடித்து வச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா எக்ஸஸ் பீஸு, அதை வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். வச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேப்க்கு வர மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த குட்டியாக இருக்கிறத மட்டும் நம்ம வந்துட்டு இப்படி திருப்பி அந்த குட்டியாக இருக்கிறதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அளவு வை பார்க்குறதுக்கு வச்சு பார்த்துட்டு இப்போ ஸ்டிச் பண்ணும்போது இதை மட்டும் தனியாக செப்பரேட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து இதை அப்படியே தூக்கி அது மேலேயே வச்சு இந்த சைடை வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் கை ஸ்டிச் கூட போட்டு எடுத்துக்கோங்க நீடில் வச்சு. நீங்கள் அப்படியே வந்து மிஷின்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து வச்சு இந்த மகம் ஓரத்தில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அழகான ஒரு ஆர்கனைசர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி பீஸை வந்து அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஃபோல்டு இந்த பக்கம் ஒரு ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதை வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு எட்ஜையும் ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி வச்சு ஆல்ரெடி நம்ம ஸ்டிச் பண்ண வச்சதுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு ரஃப் ஸ்டிச் மாதிரி ஒரு அஞ்சாறு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக வந்துட்டு ஹேங் பண்ணுறதுக்கும் ஒரு இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து த்ரீ பாக்கெட்ஸ் வர மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து பைப்பிங் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இது எதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம், இதை வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டைலரிங் ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி சிசர் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் டேப்பு இந்த மாதிரியான ஸ்கேல் வைக்கிறதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு வந்து அது ஃபிட் ஆகிக்கும். இந்த மாதிரி ஒரு ஆணியில் வந்துட்டு மிஷின் பக்கத்துலேயே மாட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் வேறு மாதிரி எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இருக்கிற இந்த சீப்பு எல்லாமே எடுத்து கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அந்த சீப்பு வச்சுட்டு எடுக்கிறது நம்மளுக்கு வந்து பெரிய ரிஸ்க்காக இருக்கும். அந்த மாதிரி சீப்புக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஆர்கனைஸ் மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து டக்குன்னு அதிலேயே வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த கிளாத் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சும், இந்த மாதிரி லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் இன்ச்சும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த சைஸே வெ வைக்கணுன்றதெல்லாம் இல்லை, உங்களோட தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பெருசோ சின்னதோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபோம் ஷீட் ஒன்று, அதுக்கப்புறம் லைனிங்க்காக நான் வந்து பழைய கிழிஞ்சு போன லுங்கியிலேருந்து லைனிங் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் வைக்கிற ஆர்டரில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லைனிங்கு, அதுக்கு மேலே வந்து ஃபோம் ஷீட்டு, அதுக்கு மேலே வந்து நல்ல நல்ல கிளாத்து வச்சு இந்த மாதிரி ஃபோர் ஸ்டைல்லையுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கார்னரில் ஃபஸ்ட்டு கார்னரில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் ரேஷன் சேரீ, ரேஷன் வேஷ்டி அந்த மாதிரி ஏதாச்சும் பழைய கிளாத் துணி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து லைனிங்காக கொடுத்துக்கலாம். நீங்கள் அந்த ஃபோம் ஷீட் இல்லைன்னா இந்த மாதிரி லுங்கி பீஸையே கூட இன்னும் ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு இதாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டு டிப்ஸுக்கு எப்படி வந்து செக்குடாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, ஹரிசாண்டலும் வெர்டிக்கலாகவும் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பழைய கி கிழிஞ்சு போன ஹேண்ட்பேக்கில் இருந்து இந்த மாதிரி ஜிப்பு மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஜிப்பு வந்து நான் இப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் நீளம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஜிப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஜிப்பு வந்து பிரிச்சுட்டும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் ஸ்டிச் பண்ணலாம் தனித்தனியாக. இந்த மாதிரி செட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த ஜிப்போட ரைட் சைடு வந்து அந்த கிளாத்தோட ரைட் சைடு மேலே படுற மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஜிப்போட வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது மேலேயும் கீழேயும் அந்த ஜிப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதை அப்படியே அடி சைடில் வந்துட்டு போகிற மாதிரி இப்படி மடக்கிட்டு இதுக்கு மேலே வந்து அப்படியே படிமான ஸ்டிச் போட்டுட்டு வந்துடலாம் நம்ம. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். நம்ம வந்து ஜிப்பு வந்துட்டு க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது சிக்காமையும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி படிமான ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் அந்த பிசுரே நம்மளுக்கு வந்து தெரியாது, அந்த ஜிப்பு வந்துட்டு மூடிக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண மாதிரியே அடுத்தது இப்போ இந்த நல்ல சைடு வந்து அந்த கிளாத்தோட இன்னொரு எட்ஜில் வந்து படுற மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஜிப்பு வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம கீழே ஸ்டிச் பண்ணும்போது மேலே ஏற்றி விட்டுறணும், மேலே ஸ்டிச் பண்ணும்போது கீழே இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரியே அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதை அடிப்பக்கமாக வச்சு மேலே வந்து படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஜிப்பை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. கடைசியில் ஜிப்பு வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்கு. இப்போ நம்ம வந்து ஜிப்பு வந்து வச்சதுக்கப்புறம் இந்த சைடு வந்து இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருக்கிறது வந்து இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும். அதோட மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க பேங்கிள்ஸ் வந்து உள்ளே வச்சு பார்க்கலாம் அந்த சர்க்கிளுக்கு. அது தகுந்த மாதிரி உள்ளே போச்சுன்னா அதேயோட மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா அதை விட வந்து எந்த அளவுக்கு லூஸாக இருக்குதோ அதை கொஞ்சம் நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த பேங்கிளோட மார்க் ஃபஸ்ட்டு வந்துட்டு சர்க்கிளை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி பேப்பரில், அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச்சு தேவைப்படுதில்ல, அதுலேருந்து இன்னொரு ஆஃப் இன்ச்சுக்கு மேல் பக்கமாக நம்மளே ஒரு ரேண்டமாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ சைஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அது தகுந்த மாதிரி இந்த மாதிரி மெஷர் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்த பேப்பரை இந்த மாதிரி கிளாத்லேயும் நம்ம வந்து வச்சு அதே சைஸுக்கே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து டூ சைட்ஸுக்கு வந்து டூ பீஸ் வேணும்ல, அதே மாதிரியே வந்து டூ பீஸ் வந்து நம்ம இது மாதிரி வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிளாத்தில் டூ பீஸ் வந்து எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த ஃபோம் ஷீட்லேயும் அதே மாதிரி டூ பீஸு, அதுக்கப்புறம் லைனிங்லேயும் ரெண்டு பீஸ் நான் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஆர்டரில் வச்சோமோ அதே ஆர்டர்லேயே லைனிங்கு, அதுக்கு மேலே ஃபோம் ஷீட்டு, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கிளாத்தை வச்சு அதே மாதிரி செக்குடாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு பீஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பீஸுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம் அந்த பீஸில்.
அதுக்கு நம்ம வந்து ரைட் சைடு வந்து உள்ளே போகிற மாதிரி ராங் சைடு வெளியே வர மாதிரி நம்ம திருப்பிடலாம். ஃபஸ்ட்டு திருப்பிட்டு நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து ரைட் சைடு இருக்குது, அதே மாதிரியே இந்த பீஸ்லேயும் அந்த ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி இப்படி வச்சு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சர்க்கிள் ஷேப்புக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அதே மாதிரியே நம்ம இன்னொரு பீஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த பீஸையும் நம்ம வந்து அந்த இடத்துல வச்சு அப்படியே சர்க்கிள் ஷேப்புக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு பீஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஜிப்பு வழியாக நம்ம வந்து ரைட் சைடு வெளியே வர மாதிரி திருப்பிடலாம். திருப்பிட்டு அந்த சர்க்கிள் ஷேப்லாம் கரெக்டாக வர மாதிரி நம்ம கை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகாக வந்து ஒரு பவுச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் வந்து நம்ம ரெண்டு விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து நம்ம பென்சில் பெ பென்சில் பவுச்சாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி அட்டை போட்டிருப்போம் பார்த்திங்களா புக்குக்கு, அந்த அட்டை போடுறதுக்கு அந்த ரோல் வரும்ல, அந்த ரோலை இந்த மாதிரியான ஒரு சொட்டரில் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி கிளாத் ஏதாச்சும் வேஸ்ட் கிளாத் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுற்றிட்டு அதுக்கு மேலே கழண்டு வராமல் இருக்க ரப்பர் பேண்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டே இருக்க பேங்கிள்ஸ்லாம் இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். நம்ம எங்கேயாச்சும் ட்ராவலிங் டைம்லாம் எடுத்து போகும்போது சேஃபாக எடுத்துகிட்டு போகும் போதெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க பேங்கிள்ஸ் எல்லாம் போட்டுட்டு அந்த பவுச்சுக்குள்ளே அழகாக நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம். இந்த சைட்ஸும் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிள் ஷேப்பில் வந்து ஸ்டிச் பண்ணதே இதுக்காக தான், நம்மளுக்கு பேங்கிள்ஸ் வந்து கரெக்டாக உள்ளே செட் ஆகிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஜிப்பு போட்டு அழகாக நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் ஸ்பேஸும் அடிக்காமல் கொஞ்சம் இடத்துலையே இது பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் பேக்கில் வைக்கிறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். வேணுங்கும் போது பேங்கிள்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இதே மாதிரியே கலர் கலராக பவுச் வந்துட்டு கிட்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பென்சில் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். குட்டி பீஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய பையன் நேமும் அவனோட செக்ஷனும் நான் வந்து எழுதிக்கிறேன். நீங்கள் வந்து இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்து இருக்குது. அது எப்படி மெஷர் பண்ணலான்றதை சொல்கிறேன். இந்த சைட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச்சிங்காக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஆஃப் இன்ச்சு மார்க்கிங்லேருந்து அடுத்து அந்த பேப்பர் ப பேப்பருக்கு அந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு. அதே மாதிரி இந்த சைட்லேயும் பேப்பர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு, அதுக்கப்புறம் இந்த சைடில் ஸ்டிச்சிங்காக ஒரு ஆஃப் இன்ச்சு, அதே மாதிரியே கீழே பேப்பர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்துட்டு பேப்பர்லேருந்து வந்து ஒரு ஆஃப் இன்ச் வேணும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச், அவ்வளோதான் மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அந்த பேப்பர் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அந்த சைஸுக்கே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸாக்ட் மார்க் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரியான ஒரு குட்டி பீஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அது பேக் சைடில் இந்த மாதிரி வச்சு அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த எக்ஸாக்ட் சைஸு அந்த சைஸை அப்படியே வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபோர் சைஸும் அப்படியே வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. சென்டரில் இந்த மாதிரி வந்துட்டு ஃபோல்டு பண்ணி சென்டரில் ஒரு குட்டி கட் கொடுத்துட்டு அப்புறம் ஃபோர் சைட்ஸுமே வந்து இந்த கார்னர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரத்துக்காக இந்த மாதிரி வந்துட்டு வி ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் we shape, அதே மாதிரி அடுத்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைட்லேயும் இந்த மாதிரி வி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அந்த கார்னரில் வந்து அந்த முக்கு வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து திருப்பி கொடுக்கறதுக்காக. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த பின்னாடி வந்து நம்ம குட்டி பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து வெளி பக்கம் இந்த பக்கம் மேல் பக்கமாக வர மாதிரி திருப்பிடலாம். திருப்பிடலாம். அடி சைடில் இருக்கிற அந்த குட்டி பீஸ் வந்து மேல் பக்கமாக இந்த மாதிரி வர மாதிரி திருப்பிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த எட்ஜு வந்து ஃபினிஷிங் ஆகிடும். அந்த ஃபினிஷிங் ஆன இடத்துல வந்து நம்ம வந்து மேலே வந்து ஒரு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ஸ்டிச் பண்ணும் போது அது கரெக்டாக வரும். அதே மாதிரியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி நம்ம வந்து மேலே வந்து படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம் ஃபோர் சைட்ஸுமே. இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து அழகாக ஃபினிஷ் ஆகி கிடச்சிரும். பேக் சைடில் வந்து எக்ஸஸாக இருக்கிற பீஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் சைடில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் சொல்கிறது கூட உங்களுக்கு பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸஸ் வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து டிரான்ஸ்பரண்ட் சீட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த லெகின் வாங்கும் போதெல்லாம் ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அப்படி இல்லைன்னா ட்ரெஸ் வாங்கும்போது வேறு ஏதாவது ட்ரெஸ் வாங்கும் போது இல்லைன்னா பெட் கவர் வாங்கும் போது அந்த மாதிரி வரும்ல, அதில் வந்து அதே சைஸுக்கே நான் வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் சீட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அது நம்ம அந்த கிளாத் வந்து குட்டி பீஸ் வச்சு அந்த இப்போ வந்து ஃபினிஷ் பண்ண பார்த்தீங்களா, அந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் வர மாதிரி வச்சு அதே மாதிரியே ஃபோர் சைட்ஸுக்குமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த இடத்துலையே உள் பக்கமாக தான் போகணும். அந்த பிசுறு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து பேக் சைடில் தான் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் இதை. இப்போ வந்து அதே மாதிரியே ஃபோர் சைட்ஸும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து எக்ஸஸை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் நம்ம ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரியே டூ சைடு ஃபோல்டு பண்ணி ரெண்டையும் ஒன்றா வந்து வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு தேவையான நீளத்துக்கு வந்து இந்த மாதிரி டூவாக ஃபோல்டு பண்ணி டூவாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நீளம் வேணுமோ அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இது வந்து ஒரு த்ரீ இன்ச்சு இருக்கும், அந்தளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதே மாதிரியே இன்னொரு பீஸை வந்து எடுத்து அது ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோர் சைட்ஸும் வந்து கொஞ்சம் மட்டும் ஒரு இடத்துல கேப் விட்டுட்டு ஃபோர் சைட்ஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேல் பக்கம் வந்து குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அந்த ரோப்பை வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி உள்பக்கமாக வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ஸ்டிச் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும் போதே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி குட்டியாக ஒரு இடத்துல மட்டும் கேப் விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து உள்ளே இருக்கிற ரைட் சைடை வெளிப்பக்கமாக எடுக்கிறதுக்காக நம்ம இந்த இடத்துல கொஞ்சமாக கேப் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த கார்னரையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம திருப்பும் போது அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து திருப்பினதுக்கப்புறம் அந்த எட்ஜஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறத ஏதாச்சும் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு நம்மளோட கிட்ஸ் நேம் எழுதி எழுதி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக உள்ளே வந்து அந்த கேப்பில் வந்து உள்ளே விட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சம் இடத்துல மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணாமல் இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கவர் ஆகிற மாதிரி ஃபோர் சைஸுமே நம்ம வந்துட்டு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரியே அந்த நேம் வந்து வெளியே உள்ளே வெளியே ஆடாமல் இருக்கிறதுக்காக நேமை சுற்றியுமே கார்னரில் வந்து நம்ம ஃபோர் சைஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு டேக் ரெடி ஆயிடுச்சு. கீ செயினில் இந்த ரிங் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்குள்ளே போட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்கூல் பேக்கில் இல்லைன்னா லஞ்ச் பேக்கில் இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா நம்மளோட கிட்டோடது எது பேக் எதுன்ட்டு அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்க டேக் வச்சு கண்டுபிடிச்சிக்குவாங்க. அவங்களுக்கே தெரியலனாலும் மேம் பார்த்து எடுத்து கொடுத்துக்குவாங்க. குட்டி பசங்களாக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கிறது பெஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.